ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா காஷ்மீரில் வந்து காலையில் snow வந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்னோலையும் காலையில் போய் தான் பால் வாங்கணும். இப்போ அதுக்காக தான் மில்க் ஷாப்புக்கு வந்து நான் போயிட்டுருக்கேன். பாருங்கள், இது வந்து ஆன் the வே தான்.
காலையில் போய் பால் வந்து வாங்கிட்டு வந்தேன்ல, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள் snow வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு. இது வந்து ஃபோனில் கூட <laughs> விழுகுது, அதான் கொஞ்சம் உங்களுக்கு இப்படி தெரியுது பாருங்களேன். ஃபுல்லாக வந்து இப்போ ஹெவி snow தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ரொம்ப ஸ்னோவில் நனைஞ்சோம் அப்படின்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். இருங்க, நான் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து பேக் கேமரா வச்சு காட்டுறேன், நீங்கள் அதையும் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வியூ வந்து பேக் கேமராவோட வியூ தான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து snow வந்து ரொம்பவே ஹெவியாக ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. வாங்க நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். தெரியுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்களேன், இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா? குட்டி குட்டி செடியாக. இது வந்து எல்லாமே வந்து பக்கத்து லேண்டில் உள்ள செடி. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்லிக் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் snow வந்து எப்படி மூடி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரியல் snow, ஹெவியான ஸ்னோவே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இன்னைக்கு தான். இங்கே வந்து பெரும்பாலும் எல்லாமே விவசாய லேண்ட் அப்படிங்கிறதுனால காம்பவுண்ட் வால்லாம் வந்து அவ்வளோக்கா இருக்காது. இங்கே பாருங்களேன், அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், டிவைடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். காம்பவுண்ட் வால்லாம் இருக்காது. இப்போ வந்து snow வந்து வந்துட்டுருக்கு. சப்போஸ் வந்து snow வரல அப்படின்னா காஷ்மீரில் வந்து என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, ஏன்னா காஷ்மீரில் வந்து ஆப்பிள் கார்டன் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிறதுனால அந்த ஆப்பிள் கார்டனுக்கு தேவையான தண்ணி வந்து ஸ்ட்ரீம் சைடில் இருந்து தான் போகுது. அந்த ஸ்ட்ரீமில் உள்ள தண்ணி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா பெரிய பெரிய மவுண்டெயினில் இந்த மாதிரி வின்டர் டைமில் விழுகிற பனியில இருந்து அந்த தண்ணி வருது. அந்த தண்ணி தான் வந்து ஸ்ட்ரீம் சைடுக்கு வந்து போகுது. அந்த ஸ்ட்ரீம் தண்ணியை எடுத்து தான் இங்கே உள்ள காஷ்மீரி மக்கள் வந்து அவங்கவுங்க ஆப்பிள் கார்டனாக இருக்கட்டும், மவுண்டெயினில் உள்ள கார்டனுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. சப்போஸ் வந்து snow வரல அப்படின்னா தண்ணி தட்டுப்பாடு ரொம்பவே அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு இப்போ வந்து snow வந்து வந்துருச்சு அப்படிங்கிறதுனால தண்ணி தட்டுப்பாடு வந்து இங்கே இருக்காது. இருங்க, நம்மளும் வந்து snow வந்து கையில் எடுத்து பார்க்கலாம். நம்மளும் வந்து ஸ்னோவை வந்து கையில் வந்து எடுத்து பார்க்கலாம். ஏன்னா இது ஒன்லி ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட் இயர் தான் வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு.
இதுவே வந்து இங்கே snow வந்து எல்லா இடங்களையும் ஸ்னோவாக இருக்குது. அதனால வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட்டியாக பிடிக்க வருது. ஆனால் இதுவே வந்து இதை மட்டும் நம்ம உள்ளே கொண்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கரைஞ்சிருவாங்க. அதே மாதிரி snow வந்து ரொம்ப அதிகமாக வரையில தண்ணி தட்டுப்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி தண்ணி தட்டுப்பாடு இருக்கக்கூடிய நேரங்களில் இங்கே உள்ள மக்கள்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, snow வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி க்ளீனான snow, இந்த ஸ்னோவை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து பிடிச்சி அந்த ஸ்னோவில் வர்ற தண்ணியை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அதை வந்து அப்படியே யூஸ் பண்ண முடியாது, லேசாக வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆயிரும். அந்த தண்ணியை வந்து வீட்டுக்கு புழக்கத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் வந்து snow வந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், குளிர் வந்து அவ்வளோ ஜாஸ்தியெல்லாம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.